வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பாடல் எண் 302. தெய்வம் முழுமை பெறும் இடம். ஈஸ்வரனின் முழு ஆற்றல் மனித தோற்றம். எல்லோரும் அவனன்றி யார் வேற்றுள்ளார்? ஈஸ்வரனே சீவர்களாய் இன்ப துன்பம் ஏற்கின்றான். இதனை உணர்ந்து நலமே செய்வோம். அதாவது ஈஸ்வரன் இறைவனின் மறு தோற்றமே மனிதன். அவன் இல்லாமல் வேறு யார் உள்ளார்கள்? அதாவது நானும் கடவுள், நீயும் கடவுள். நாம் ஒருவருக்கு செய்யும் இன்பமே அது எனக்கு தன்னைத்தானே செய்து கொள்வது. நமக்கு இன்பமாக வருவது மற்றவருக்கு நேரும் அது துன்பமாக விளையும். இதனை நாம் உணர்ந்து நலமே செய்வோம் என்று மகரிஷி அவர்கள் இந்த பாடலில் குறிப்பிடுகிறார். நன்றி. வாழ்க வளமுடன்.